அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்களுக்கான ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லோரிடமும் இரக்கம் காட்டுவீங்க. மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருப்பீங்க. கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்குங்கிற சொல்லுக்கு ஏற்றாற் போல கோவப்பட்டாலும் நீங்கள் உடனே மறந்து மன்னிச்சிருவீங்க. எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்களாக இருப்பீங்க. தாயிடம் அன்பும் தெய்வ பக்திக்கு மேலான பக்தி கொண்டவங்களாக இருப்பீங்க. கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் மிக்கவர்களாக இருப்பீங்க. இருக்கும் இடம் முதல் உடுத்தும் உடை வரை மிகவும் சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. செலவு செய்கிறதுல கணக்கு வழக்கு பார்த்தாலும் கூட மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல கணக்கே பார்க்க மாட்டீங்க. மேலும் எங்கு சென்றாலும் கூட நம் பண்பாடு கலாச்சாரம் ஆகியவற்றை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. நீங்கள் இருக்கும் இடத்துல கௌரவமும் புகழும் பெறுவீங்க. எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க மாட்டீங்க. லட்சியத்தை அடையிறதுல எத்தனை குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் சோர்வில்லாமல் முன்னேறி குறிக்கோளை அடைவீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் கூட நெருக்கடியில் இருக்கும்போது வழியை சென்று உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பீங்க. கலை இலக்கியங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருப்பீங்க. கற்பனை வளம் மிக்கவர்களாகவும் கதை கவிதை எழுதுறதுல திறமையுள்ளவர்களாகவும் இருப்பீங்க. தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக எல்லோரும் நன்றாக இருக்கணும்ன்று நினைப்பீங்க. இசை மற்றும் ஓவியங்களை ரசிக்கிறதோட அந்த கலைஞர்களையும் ஆதரிக்கவும் செய்வீங்க. வாழ்க்கை துணையை மிகவும் நேசிப்பீங்க. பிள்ளைகளை கண்ணும் கருத்துமா வளர்ப்பீங்க. அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பாடுபடுவீங்க. எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடின உழைப்பின் மூலமாக வாழ்க்கையின் சாதனை படைப்பீங்க. செல்வத்துக்கும் அந்தஸ்துக்கும் குறைவில்லைன்னு சொல்லும்படி அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெறுவீங்க. மேலும் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களோட குணநலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திரத்தோட அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். திருவோணம் முதல் பாதத்துக்கு அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் துருதுருன்னு காணப்படுவீங்க. சிந்தனையில தெளிவும் செயலில் உறுதியும் உள்ளவங்களா இருப்பீங்க. கொண்ட லட்சியத்தை அடையிறதுல எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் உறுதியாக இருந்து சாதிப்பீங்க. பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு தடையில்லாமல் பெற்றிருக்கும். ஓய்வின்றி உழைப்பதற்கு சளைக்க மாட்டீங்க. சிலர் வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். புது புது ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதை விரும்புவீங்க. குடும்பத்தை நேசிக்கும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் நடந்துக்குவீங்க. உள்ளத்தில் உள்ளதை மறைக்காம பேசுகிறவங்களா இருப்பீங்க.
திரைப்படத்துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் பார்த்து நிச்சயித்த திருமணமாகவே உங்களுக்கு அமையும். மேலும் அடுத்த 7 நாட்களுக்கான ராசி பலனை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்கு. ராசியில் அஷ்டமாதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால தொழில் குறுக்கீடுகள் அதிகரிக்கும். வேலையில் திடீரென பொறுப்புகள் மாற்றப்பட்டு மன உளைச்சல் அதிகமாகும். வேலை பளு மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு மற்றவங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட கணிசமான பணப்புழக்கம் கைகளில் புரளும். சொத்து வாங்கும் முயற்சி சித்திக்கும். சிலருக்கு வீடு வாகனத்தை பராமரிக்கும் செலவு அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணத்தில் நிலவிய தடை தாமதங்கள் விலகப் போகுது. தேவைக்கேற்ற வருமானம் இருந்தாலும் கூட வரவுக்கு மீறிய செலவும் இருக்கும். சிலருக்கு நிர்பந்த ஊர் மாற்றம், இடமாற்றம் செய்ய நேரிடலாம். குறுக்கு வழியில வருமானம் ஈட்டுவது, தவறான நட்பு போன்றவற்றை தவிர்த்திடுங்க. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் தேவையற்ற வாக்கு பிரயோகத்தை தவிர்த்திடுங்க. அலைச்சல் மிகுதியாக இருந்தாலும் கூட நிம்மதியான தூக்கம் இருக்கும். புதிய முயற்சிகளையும் கொடுக்கல் வாங்கல்களையும் தவிர்த்திடுங்க. ஏற்கனவே தொடங்கிய செயல்களை தொடர்ந்து செய்யலாம் நீங்க. மேலும் இந்த வாரம் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய சிறப்பு உண்டாகும். மேலும் மகர ராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. பழைய கடன் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் ரொம்ப அவசியம். தந்தை வழி உறவினர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பாங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. அலுவலகத்தில் கடுமையாக உழைப்பீங்க. அதுக்கேற்ற பாராட்டு பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சக ஊழியர்களால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவாங்க. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கலாம். சில இடங்களில் வேலை மேன்மை உண்டாகும். சில இடங்களில் போராட்டங்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் நீங்கள். ஆனால் எதிர்பார்த்த முக்கிய காரிய தாமதம் உருவாகும். வியாபாரத்தில் செல்வ பெருக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் அகன்று உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படலாம். மேலும் உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். வேலையில் வாய்ப்புகள் கூடலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் எதிர்ப்புகள் மறைந்து நன்மை உண்டாகும். தொழிலில் விரிவுபடுத்த ஏற்ற நேரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்த தடுமாற்றங்கள் நீங்கும். பிள்ளைகளின் போக்கு கவலையை தரலாம். குடும்பத்துக்காக பணத்தை சேகரிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. கலைத்துறையினர் பல வகையில் தங்கள் திறமையை வெளிப்படுத்துவாங்க. புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு செயல்படுத்தணும் நீங்கள். மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. மேலும் 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயர்ந்து நிற்கும். பங்கு பரிவர்த்தனையில் கவனமாக இருக்கணும். நீங்கள் நன்றாக ஆராய்ந்து புதிய முதலீடுகளை செய்யணும். இந்த வார மகர ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக உழைக்கணும். பண விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக நடந்துக்கணும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17, 22. அதிர்ஷ்ட எண்கள் 8, 2. சந்திராஷ்டமம் இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான். மேலும் இந்த வாரம் பணவரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்க போகுது. சுபகாரியங்கள் திட்டமிட்டபடி நடக்க போகுது. நெருக்கமானவர்களுடன் பேசி மகிழ போறீங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் ரொம்ப தேவைங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. மனசில் திடீர் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்க போகுது. குடும்பத்தில் இருந்த நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை நீடிக்க போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ போறீங்க. பிள்ளைகளின் செயல்திறன் அதிகரிக்க போகுது. உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஆக்கப்பூர்வமாக செயல்களை மேற்கொண்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் காண போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கூறிய பணிகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்க போகுது. பெண்களுக்கு மனசில் திடீர் கவலை ஏற்பட்டு நீங்க போகுது. செயல்களில் வேகம் உண்டாகும் உங்களுக்கு. மாணவர்கள் கல்வியில் முன்னேற திட்டமிட்டு செயல்பட போறீங்க. எதுலேயுமே முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. உத்திராடம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் அரசு துறையிலிருந்து சலுகைகளை பெற குறுக்கு வழிகளை தேட வேண்டாம். நீங்கள் நேர் வழியிலேயே எதையும் சாதிச்சு கொள்ளுங்க. புது வாழ்க்கையில் இருக்கிறவங்க தங்களின் புகழை தக்க வச்சுக்கொள்ள சிறிது சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். தொழிலில் புதிய திருப்பங்களை காண போறீங்க. வேறு ஊருக்கு சென்று தொழில் செய்யும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்க போகுது. சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதால மறைமுகமான போட்டிகளால் பாதிப்புகள் ஏற்படாது. உடலில் ஏற்படும் சிறிய உபாதைகளுக்கு உடனுக்குடன் வைத்தியம் செய்து கொண்டால் மருத்துவ செலவுகளை நீங்கள் குறைக்கலாம். மேலும் லாபஸ்தானத்திற்கு சனி பகவானின் பார்வை உண்டாவதால் வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். வரவு அதிகரிக்கும். ராசிக்குள் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகளில் நிதானமும் கவனமும் தேவை. மேலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பங்கு சந்தை போன்ற விஷயங்களில் நல்ல பலன்களை பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு தேவையான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவீங்க. கவலை கொள்ள வைத்த கடன் தொல்லைகள் குறையிறதால உங்களின் மனசுல தைரியம் பிறக்கும். புதிய நண்பர்களிடம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களை இருந்த இழுபறியான நிலைமை மாறப்போகுது. சகோதர சகோதரிகளிடம் உள்ள கருத்து வேறுபாடுகளை கலைத்து குடும்ப ஒற்றுமையை பேணி காப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீங்க. மேலும் 2ஆம் இடத்துல சனி ராகு, ராசிக்குள் சூரியன் செவ்வாய், 8ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணம், உடல்நிலை என அனைத்திலும் கவனம் தேவை. குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்கிறது நல்லது. புதிய முயற்சி இப்போது வேண்டாம்.
மேலும் அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டபடியே குறித்த காலத்துக்குள்ள முடிவடையும். உங்களின் வேலைகளில் தெளிந்த மனநிலையுடன் ஈடுபடுவீங்க. மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவு நிலை உண்டாகும். உங்களுக்கு சக ஊழியர்களின் குறைகளை முன்னின்று தீர்த்து வைக்க போறீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நயமாக பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. மேலும் நவகிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். சங்கடங்கள்லாம் விலகும். மேலும் அவசரம், வேகம் என உங்கள் மனம் இயங்கினாலும் 100 முறை யோசிக்கிறது நல்லது. புதிய முதலீடுகள், முயற்சிகள் இந்த நேரத்தில் எதிர்மறையான நிலையை உங்களுக்கு உண்டாக்கிட வாய்ப்பு இருக்கிறதால அனைத்திலுமே நிதானம் தேவை. மேலும் பரிகாரமாக நீங்கள் விநாயக பெருமானை தேங்காய் உடைத்து வழிபட்டு வர காரிய தடைகள் நீங்கும், மனக்குழப்பம் தீரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.